பெருமானார் வாழ்ந்த காலம் முழுக்க பாசிட்டிவ் சிந்தனையோடு வாழ்ந்தார்கள். பெருமானார் எதிர்மறை சிந்தனை கொண்டவர்கள் அல்ல. இதை இந்த உம்மத் உணர வேண்டும். நாமும் வாழுகிற காலத்தில் எதை பார்த்தாலும் நல்ல கண்ணோட்டத்தோடு பார்க்குதல், இது இன்னைக்கு ரொம்ப தேவைப்படுது. நல்ல கண்ணோட்டம் என்பது இன்றைக்கு சமீப காலமாய் கணவன் மனைவியை பார்ப்பது இல்லை நல்ல கண்ணோட்டத்தோடு. மனைவி கணவனை, உலகத்தில் இருக்கிற எல்லோரும் சிறந்தவர்கள் கணவனை தவிர என்ற நிலையில் அவள் எண்ணம் இருக்கிறது. குறை காண்பதிலேயே உலகம் கண்ணும் கருத்துமாய் இருக்கிறது. பக்கத்தில் இருக்கிற திருப்பூரிலே ஒருவரை பார்த்து ஹாஜியார் நல்லா இருக்கிறீங்களான்னு தான் கேட்டேன். பின்னாடியே ஒருத்தர் வந்தார், இப்பத்தான் ஒரு ஹாஜியார், பதினஞ்சு வருஷத்துக்கு முன்னாடி பெரிய சைத்தானா. அப்ப அவர் கண்ணோட்டம் என்னவென்றால், அவர் ஹஜ்ஜுக்கு போய் புனிதராய் மாறிவிட்டார், பாவத்தை எல்லாம் கழித்து விட்டார். இன்னும் அவரை இவர் பார்க்கிற பார்வை எப்படித்தான் பார்க்கிறார்? சைத்தானாகத்தான் பார்க்கிறார். இந்த பார்வை மாற வேண்டும் என்று மார்க்கம் சொல்கிறது. பெருமானாரின் பார்வை எப்படி இருந்தது தெரியுமா? ஷைபத் இப்னு உஸ்மான் எதிரி கைபர் போர்க்களத்தில் பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லத்தை வெட்ட வேண்டும் என்று வாளை எடுத்து தலைக்கு மேலே ஓங்கி நிற்கிறார் ஷைபத் இப்னு உஸ்மான். பெருமானாரை பாதுகாக்கிற பொறுப்பை அல்லாஹ் ரபுல் ஆலமீன் தானே எடுத்துக் கொள்ளுகிறான். வல்லாஹு யஅசிமுக மினன் நாஸ். உலகத்திலே யாரை நம்பியும் அல்லாஹ் பெருமானாரை ஒப்படைக்கவில்லை. மன்னர்களை பாதுகாக்கிற பொறுப்பை யானைப்படை எடுத்தது. மன்னர்கள் எல்லாம் யானைப்படை வைத்திருந்தார்கள். இன்னைக்கு அரசியல்வாதிகள் எல்லாம் பூனைப்படை வைத்திருக்கிறார்கள். அதனால் தான் அன்றே சொன்னான், யானைக்கு ஒரு காலம் வந்தால் அது யானையின் காலம், இது பூனையின் காலம். ஆனால் பெருமானாரை பாதுகாக்கிற பொறுப்பை அல்லாஹ் யானையிடத்திலும் ஒப்படைக்கவில்லை, பூனைப்படையிடத்திலும் ஒப்படைக்கவில்லை. வாளை எடுத்து வெட்டுவதற்கு ஷைபத் இப்னு உஸ்மான் ஓங்கி நிற்கிறார். பெருமானார் திருப்பி விட்டார். பெருமானார் திருப்பினார்கள். பெருமானாரின் இடுப்பிலே உறைவாள் இருக்கிறது, நினைத்தால் எடுத்து இரண்டு துண்டாக வெட்டிவிடலாம். பெருமானாரின் வீரத்திற்கு முன்னால் யாரும் நிற்க முடியாது. ஆனால் nabi என்ன செய்தார்கள் தெரியுமா? இந்த நேரத்திலே போர்க்களத்தில் எதிரியிடத்தில் அவர் நெஞ்சில கை வச்சாங்க. அல்லாஹும்ம அஃபிர் லஹு வர்ஹம்ஹு வஹ்திஹி, யா அல்லாஹ் இவரை மன்னிப்பாயாக. வாள் மேல இருக்கு வெட்டுறதுக்கு, nabi என்று தெரியாமல் செய்கிறார் ரப்பே, இவரின் மீது இரக்கப்படு, இவரின் இதயத்தில் நான் கை வைத்து விட்டேன், அந்த இதயத்தை எனக்கு கொடு. வாள் மேலே இருக்கிறது, உதடுகள் கலிமா உரைக்கிறது. அஷ்ஹது அல்லா இலாஹ இல்லல்லாஹ் அன்னக்க ரசூலுல்லாஹ். எதிரியிடத்திலே கூட நல்ல முறையில் நடக்க வேண்டும் என்று நினைத்த நடந்து காட்டிய நாயகத்தின் வரலாறு இந்த உம்மத்திற்கு எடுத்துக்காட்டு. கடைக்கு போகும்போதே சாவியை எடுக்கும் போதே புரட்டாசி மாசம் என்ன விளங்க போகுதுன்னா ஒண்ணு கூட விளங்காது. அந்த சிந்தனையே நல்ல முறையில் இன்றைக்கு கடை திறக்கிற போது வாடிக்கையாளர்கள் வருவார்கள், யாரையும் வாங்காமல் நான் அனுப்ப மாட்டேன், அவர்களிடத்திலே சிறப்பாக நடந்து கொள்ளுவேன் என்ற பாசிட்டிவ் சிந்தனை வந்தால் இது ஆறாவாக மாறி எல்லோரின் இதயத்திற்குள் செல்லும், வாடிக்கையாளர்களை கொண்டு வந்து கடைக்குள் திணிக்கும். பிள்ளைகளை பார்க்கும் போதே பாசிட்டிவோடு, டே உன் எதிர்காலம் நல்லா இருக்கும்டா, நீ நல்லா வருவடா என்று சொல்லி வளர்க்கப்படுகிற குழந்தை வளர்வார்கள். உன்னை பெத்ததுக்கு ஒரு கல்லை பெற்றிருக்கலாம், நீ உருப்பிடுவியா விளங்குவியா என்றே சொல்லி வளர்க்கப்படுகிற குழந்தைகள் ஒரு காலத்திலும் உயர மாட்டார்கள். எல்லா நிலைகளிலும் பெருமானார் இந்த உம்மத்திற்கு ஒரு லட்சத்தி இருபத்தி நாலாயிரம் நபித்தோழர்களில் யாரையாவது பெருமானார் திட்டினார்கள் என்று வரலாறு இருக்கிறதா? ஒரு வரலாறு கூட இல்லை. எல்லோரையும் நல்ல கண்ணோட்டத்தோடு பார்க்கிற பார்வை பெருமானாருக்கு சொந்தம். இதை முதல்ல நம்ம எடுக்கணும் வாழ்க்கையில. நம்ம யாரையும் குறை கண்ணோட்டத்தோடு பார்க்க கூடாது.